குர்பானி கொடுப்பவர்கள் கவனத்திற்கு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது இந்த வருடத்தில் குர்பானி நாம் யாரெல்லாம் கொடுக்க போகிறோமோ, கொடுக்கிறதுக்காக நியத் வைத்திருக்கிறோமோ, குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் துல்ஹிஜ்ஜா பிறை ஒன்னிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரை தங்களுடைய முடிகளையோ தங்களுடைய நகத்தையோ வெட்டக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த வருஷம் இருபத்தி எட்டாம் தேதி ஐந்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மகரிபிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரை நம்முடைய முடிகளையோ அல்லது நகத்தையோ நாம் வெட்டக்கூடாது இன்ஷா அல்லாஹ். வருகிற புதன்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி வருகிற புதன்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி ஐந்தாவது மாதம் மகரிபிலிருந்து குர்பானி கொடுக்கும் வரை நம்முடைய முடிகளையோ நம்முடைய நகத்தையோ நாம் வெட்டக்கூடாது. அதாவது யார் வெட்டக்கூடாது என்பதாக சொன்னா, வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறோம், அது இரண்டு பேர்கள் மட்டும்தான் குர்பானி கொடுக்கிறாங்கன்னா அந்த இரண்டு பேர் மட்டும் நகத்தையோ முடியையோ வெட்டாமல் இருந்தால் போதும். மற்றவர்கள் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் தாராளமாக வெட்டிக் கொள்ளலாம், எந்த விதமான தவறும் கிடையாது. குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள், அதாவது யாருடைய பெயரில் குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் இந்த பத்து நாட்கள் தங்களுடைய நகத்தையும் முடியையும் வெட்டாமல் இருப்பது சுன்னத்தாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய குர்பானியை கபூல் செய்து அருள்வானாக. ஆமீன்.